ஹாய் வணக்கம் நண்பர்களே. லாஸ்ட் வீக் விலாகாங்க. ஆக்சுவலாக வீக்கெண்ட் எப்போவுமே வெளியில் சாப்பிட்றது பழக்கம். சரி அன்றைக்கி ரொம்ப நாள் ஆச்சு வெளியில் மஜ்பூஸ்லாம் வீட்டிலே பண்ணி சாப்பிட்றனால சரி சாப்பிட்றதே இல்லை வெளியில். சரி எப்பவும் போல் அந்த டர்க்கி ஹோட்டல் போகலான்னு சொல்லிட்டு போயிட்டோம். திடீர்னு என் வீட்டுக்காரர் கேட்டார் அங்கே போ, ஏன்னா பசங்களுக்கு அந்த ரைஸ் பிடிக்கும். மோஸ்ட்லி நான் இப்போ அடிக்கடி வீட்டிலே செய்கிறனால போகவே இல்லை. ஒரு 2 months ஆச்சு. திடீர்னு போயிட்டோம். அங்கே போயிட்டு ஆர்டர்லாம் பண்ணி வாங்கிட்டோம். வாங்கிட்டு வரும்போது யோசிச்சுட்டே இருக்கோம். நிமிஷா போர்டை பார்த்துட்டு கேட்குறோம், அம்மா இது டர்க்கி ஹோட்டலா, எப்படி இருக்கும் பாருங்கம்மா, மறந்துட்டு இங்கே போய் வந்து வாங்குகிறோம். சரியோ தப்போ, பட் வாங்கினதுக்கப்புறம் நம்ம இந்தியாவுக்கு எகெயின்ஸ்டாக இருந்துச்சு. இது பேசலாமா என்னன்னு தெரில. இந்தியாவுக்கு எகெயின்ஸ்டாக இருந்துச்சு. அந்த ஹோட்டல் ஃபுட்டை போய் வாங்குகிறோம் பாருங்களேன் மாமா. இப்படி தான் நம்ம சில விஷயங்கள் நமக்கே தெரியாமல் சில தப்புக்களை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு வந்தோம். அப்புறம் யோசிச்சு பார்த்தா நிறைய கண்ட்ரி அப்படி தான் இருக்குது. ஆனால் அந்த கண்ட்ரியோட பொருளை தான் அதிகமாக யூஸ் பண்ணுறோம். என்ன பண்ணுறது, சீப்பாக கிடைக்குதுன்னு. அந்த மாதிரி அந்த கணக்கில் இதையும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். நமக்கு சோறு தான் முக்கியன்ற மாதிரி பே பண்ணியாச்சு, வாங்கியாச்சு. இனிமேல் இந்த மாதிரி தப்புகளை பண்ணாமல் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு வந்துட்டோம். ஆனால் ஒரு விதமான நல்ல கம்யூனிகேஷன் தான் அப்படி போயிட்டு இருந்தது. குழந்தைங்க பசி ஆரம்பித்தனால கார்லேயே சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்கங்க. அப்படியே பாதி எப்போவுமே அப்படி தான், ரொம்ப பசியில் தான் ஆர்டர் பண்ணுறது. ஆர்டர் பண்ணி பாதியிலே சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க கார்லேயே. ஆமாம், வீட்டில் போய் ஆக்சுவலாக நல்லா இருந்துச்சு. எது எப்படியோ ஃபுட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆமாம், சாப்பிட்டுட்டு அப்படியே போயிடுச்சு பொழுது. அடுத்த நாள் வந்து அன்சா கேலரி போனோங்க. பாப்பா படிக்கிறேன்னா நாங்கள் சும்மா போயிட்டு வரலான்ட்டு போனோம். கோயில் போயிட்டு அன்சா கேலரி போனோம். கோயில் போய் சாமி கும்பிட்டுட்டு அன்சா கேலரி போனோம். கோயிலில் இருக்கும்போதே தம்பி வரேன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணான். அப்போ ஏதாவது வாங்கிட்டு வரலான்ட்டு அன்சா கேலரி போனோம். போயிட்டு அங்கே வந்து மீன் சிக்கன்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. அப்புறம் சாட்டர்டே ஒரே சமையல் தான். அவன் வந்துட்டு ஒன்றுமே பண்ணல. அவன் வந்தான்னு சொல்லிட்டு எல்லாம் வாங்கிட்டு வந்தான். அவன் ஒரு டீயை குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் 1 hour ஒரு half an hour பசங்களோட விளையாண்டு ஏதோ படம் போட்டு பார்த்துட்டு அவன் பாட்டில் கிளம்பிட்டாங்க. பக்கத்து ஊருக்கு மாதிரி இப்போ வார வாரம் அவனுக்கு அப்படியே ஏதாவது ஒரு ஜாலியாக பசங்களோட விளையாடுறது அப்படியே ஒரு half an hour 1 hour இருக்குது. ஒரு டீயை குடிச்சிட்டு எனக்கு என்னென்னு கிளம்பிட்டான். எனக்கு மனசே இல்லை, இவ்வளோ வாங்கிட்டு வந்திருக்கோம் அவன் பாட்டில் சாப்பிடாம கிளம்பிட்டானேன்ட்டு. சரி நான் இருப்பான் அப்படின்னு சொல்லி நினச்சோம். அப்புறம் சரி வந்ததுக்கப்புறம் சமைச்சிக்கலான்ட்டு பார்த்தா அவன் கிளம்பிட்டான். ஆக்சுவலாக அவன் சாப்பாடு வாங்கிட்டு வந்தாங்க. அவன் வாங்கிட்டு வந்தது தான் நாங்கள் சாப்பிட்டோம். அதையும் அவனும் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டான். ஆமாம், போயிடுச்சு, அப்படியே பொழுது போயிடுச்சு. அவன் வாங்கிட்டு வந்தது ஆக்சுவலாக அந்த சவுதியிலேருந்து வந்து சவர்மா பிளேட்டு தான். அந்த மயோனஸ் நல்லா இருந்துச்சு, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. சவுதி ஃபுட்டு பர்டிகுலராக சில ஃபுட்டெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும், ரொம்ப ஸ்பெஷலாகவும் இருக்குங்க. ஆமாம், நல்லா சாப்பிட்டுட்டு அப்புறம் அவன் வாங்கிட்டு வந்த ஃபுட்டே அவனும் உட்காந்து சாப்பிட்டுட்டு அவன் கிளம்பிட்டான். நாங்கள் வச்சது அதுக்கப்புறம் அவன் எதுவுமே சாப்பிடல. அப்புறம் தான் நாங்கள் சமைச்சோம். என்ன பண்ணுறது, சொன்னாலும் கேட்கல. மறுநாள் தான் சமைச்சோம். எல்லாம் சமைச்சிட்டு அப்படியே போகுது. என்ன எப்போ பார்த்தாலும் ஒரே சமையல் சாப்பாடு. அடுத்த நாள் எங்கேயோ தான் லூலு போனோம். சமைச்சு சாப்பிட்டுட்டு லூலு போனோம். லூலுவில் போயிட்டு குட்டீஸை டியூஷனில் விட்டுட்டு பெரியவளையும் டியூஷனில் விட்டுட்டு, ஏன் கேட்குறீங்க, ஃபஸ்ட்டு பெரியவளை போய் டியூஷனில் விட்டாங்க, அப்புறம் இவங்களும் விட்டாங்க. மனாமாவில் ஒரு வேலை இருக்குன்னா அங்கே போனோம். போயிட்டு இங்கே மனாமாலேருந்து குட்டீஸ் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பெரியவளை எடுத்துகிட்டு, ஐயோப்பா போக போக வயசாகுது, ஆனால் ஒர்க்லோடும் கூடிகிட்டே இருக்கே, குழந்தைங்களோட நம்மளும் ஈக்குவலாக ஓடணும் போலயே அப்படின்னு சொல்லிட்டு ஒரே கொஸ்டினாக இருந்தது. ஓகே, அதுக்கேற்ற மாதிரி நம்மளோட பழக்கிக்க வேண்டியதான் அப்படின்னு. போக போக ரெஸ்ட்டு வரும்னு பார்த்தா நம்மளுக்கு ரொம்ப ரெஸ்ட்டு தான் குறையுது. குழந்தைங்க வளர வளர பேர்டன் குறையும்னு பேர், இங்கே பேர்டன் அதிகமாகிட்டே தான் இருக்குது. என்ன பண்ணுறது, ஓடி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி ஓடி பழகிக்க வேண்டியதான். அந்த கேப்பில் நாங்கள் லூலும் போனோங்க. லூலு போயிட்டு தேவையானதை மட்டும் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தோங்க. இந்த ஊரில் பாருங்களேன் இந்த வெரைட்டியெல்லாம் இந்த ஊரில் உள்ளவங்களுக்கு தாங்க எதை எப்படி சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு. பாதி அன்ஹெல்தி தான் இருந்தாலும் சொல்கிறேன், பயங்கர வெரைட்டியாக சாப்பிட்றதுக்கு இவங்களுக்கு தான் தெரியும். இவங்கக்கிட்ட இருந்து ஒரே விஷயம் இந்த சாப்பிட்றது தான் கற்றுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஓகே, இந்த ஃபுட்டு மாதிரி தாங்க எல்லாம் நிறைய விஷயங்கள். அதாவது நல்லது மாதிரியே இருக்கும், ஹெல்தி மாதிரியே இருக்கும், ஆனால் அது வந்து ஹெல்தி இல்லை அப்படின்ற மாதிரி தான் நிறையா விஷயங்களும் அப்படி தான். அதாவது நல்லதுக்கும் கெட்டதுக்கும் பெரிய டிஃப்ரெண்ட்லாம் கிடையாதுங்க. நல்லது வந்து ப்யூராக இருக்கும், கெட்டது வந்து நல்லது மாதிரி ப்யூராக இருக்க மாதிரி இருக்குமே தவிர அதோட இது வந்து சைடு எஃபெக்ட்ஸ் இருக்க தான் செய்யும். புரியலல்ல, கன்ஃபியூஸாக இருக்குல்ல? எனக்கும் அப்படி தான். அதாவது எப்படின்னா, இப்போ ஒரு சூழ்நிலை பர்சன்ஸ் அதுவே அப்படி தான். நல்லவங்களும் ஒரே மாதிரி தான் இருப்பாங்க, நல்லவங்கள மாதிரி நடிக்கிறவங்களும் ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. அது மாதிரி தான் இந்த ஃபுட்டும். அது எப்படி சொல்கிறது, ஆனால் அதுக்கு இம்பேக்ட் ஒன்று இருக்கும்ல, அது வேறு வேறு எல்லாம் எப்படி தான் இருந்தாலும். ஆனால் இந்த உலகத்தில் சர்வே பண்ணுறதே கஷ்டம் எல்லா விஷயங்கள்லையுமே அப்படின்னு. அதாவது ஒருத்தன் கஷ்டப்பட்டு டெடிக்கேஷனாக இப்படி தான் அப்படி தான் வாழ்ந்துட்டுருப்பாங்க. இந்த நடிக்கிறவங்க இருக்காங்கல்ல, எனக்கு என்னென்னு போகிற போக்கில் நடிச்சுட்டு பெர்ஃபார்ம் பண்ணிவிட்டு அப்படி போவாங்க. இப்போ அஃபிஷியலாக ப்ரொஃபஷ்னலாக ஆஃபீஸ்லேயோ இதுவோ எல்லாமே காமனாக
அவ்ளோ கொழுப்பு பாரு. நான் ஒரு வட்டம்
ஈஸியாக ஒரு விஷயத்த எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
ஆ, அந்த பையன் பேரு
ஆனால் இந்த நல்லவனாக வாழ்கிறவன் பாருங்களேன், டெடிக்கேஷனாகவும் இருப்பான், ஆனால் அவனுக்கு சக்ஸஸும் சீக்கிரம் கிடையாது. ஏன்னா இந்த நல்லவன் மாதிரி நடிக்கிறவங்களுக்கு தான் வேல்யூ அதிகமாக இருக்கும்.
பேர் நான் மெசேஜ் பண்ணிட்டேன், எவ்வளோன்னு பாப்பா கூப்பிடுன்னு முதற்கொண்டு.
நல்லவனாகவே இருக்கவனுக்கு நிறைய இம்பேக்ட் தான் இருக்கும்.
அவன் ரெஸ்பான்ஸ்
என்ன பண்ணுறது, அது எல்லா விஷயங்களையும். அது ஃபுட்டு கூட அப்படி தான், பார்க்க எல்லாமே ஹெல்தி மாதிரி இருக்குது, ஹெல்தி இல்லை, என்னவோ ஏதோ ஒரு இது.
கார்மெண்ட்ஸ் ஆக்குற கடையிலையா? அந்த நம்ம பக்கத்துல கடையில இருக்குல்ல.
இப்படியே வாழ்ந்து நம்மளும் பழகிக்கிட்டோம்ல.
ஆனால் என்ன கடுப்புனா, நீ வந்து எப்படி வேணால் இருங்கய்யா, நல்லவனோ கெட்டவனோ உங்கள் சுயநலத்துக்கு நீங்கள் எப்படி வேணாலும் இருக்கீங்க. ஆனால் அந்த கஷ்டப்பட்டு நல்லவனாக இருக்கவனுக்கு இந்த விளம்பரம் பண்ணுறாங்களே டூப்ளிகேட்டுக்கு, அந்த மாதிரி நல்லவங்க மாதிரி இருக்கவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த நல்லவங்களாக இருக்கவங்கள விமர்சனம் பண்ணுறாங்க பாருங்கள், அதுதான் கஷ்டம். ஓ சுயநலத்துக்கு நீ வாழ்கிற, வாழ்ந்துட்டு போ. நல்லவனாகவே வாழ்கிறவனை நீ எதுக்கு விமர்சனம் பண்ணுற? அது தப்பு இல்லையா? எப்போவுமே இப்படி தான் வாழ்க்கையில் எல்லாமே இப்படி தான் இருக்குது. என்ன கர்மமோ அப்படின்னு சொல்லிட்டு போக வேண்டியதான். ஓகேங்க, எது எப்படி இருந்தானே பார்க்கலாம் நெக்ஸ்ட் வீடியோவில். பாய்.